திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா தன்விகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலர்ட் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அப்பா போட்டோ விமல், தமிழக வெற்றி கழகம் மாவட்ட நிர்வாகி, திருச்சி தெற்கு மாவட்ட தலைமை மற்றும் அம்மா திருமதி திவ்யா அண்ட் பாட்டி திருமதி சுமதி, மாமா திரு சரவணன், அத்தை லாவண்யா அவர்கள் சார்பாக மற்றும் அண்ணன் விகாஸ் அண்ட் அக்கா நேஹா ரச்சனா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்சி மத்திய மாவட்ட திமுக மாணவர் அணி மாவட்ட அமைப்பாளர் அன்புக்குரிய அண்ணன் ஈஞ்சூர் என் சதீஷ்குமார் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் அண்ணன் வைரமணி அவர்கள் சார்பாகவும் அண்ட் வினோத் அவர்கள் சார்பாக, மாந்துறை தமிழ் வாணன் அவர்கள் சார்பாக அண்ட் சண்முக சுந்தரம் அவர்கள் சார்பாக, தமிழ் ராஜா அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு இவ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா பிரபு. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலர்ட் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிரபுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ பிரபுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணிக்கிறேன். பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே பிரபு. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஷர்விக். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா தாத்தா பாட்டி அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக விஷ் பண்றாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா தீக்ஷித். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு ஜி ஆர் முத்துக்குமார் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி சரணி அவர்கள் சார்பாக அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜி ஆர் முத்து தம்பிகள் சார்பாகவும் மற்றும் வீரட்டிப்பட்டி நிரஞ்சன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா சுகன். சிவரன் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு ஆசை தம்பி அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி ரூபா, தங்கை ஜெஷிகா, சாய் சக்திகா மற்றும் தம்பி ஜெய்கிருஷ் வந்து பார்த்தா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா பாண்டி மித்ரா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது எல்ஐசி ஜெயபால் உடையாளிப்பட்டி நண்பர்கள் வந்து பண்ணா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா திருமதி சுந்தரி அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க கணவர் அருண் வந்து பண்ணா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.